ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி.
நிர்ணயம் செய்யப்பட்டு விற்கப்படுகிறது? பொதுமக்கள் கூறுவது என்ன, வியாபாரிகள் கூறுவது என்ன, சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பொன்னமராவதி, ஆலங்குடி, அறந்தாங்கி உள்ளிட்ட பகுதிகளில் ஆடு விற்பனை சந்தைகளில் அமோகமாக இருந்தது. இதனால் விவசாயிகளான ஆட்டு விற்பனையில் வளர்த்து வரும் வீடுகளில் இந்த ஆட்டு சந்தைகளில் கொண்டு சென்று முதல் மகிழ்ச்சியை வியாபாரிகள் பெற்றனர். இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை நாளே வந்து இல்லங்களில் வந்து சைவ உணவுகளை காட்டிலும் அசைவ உணவுகளை அதிகம் அருந்தி வருகின்றனர். இந்நிலையில பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, கொப்பனாவட்டி சுற்று வட்டார பகுதிகளில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகாலையிலே வந்து அசைவ பிரியர்கள் வந்து மட்டன் கடைகள்ல வந்து குவிந்து வர்றாங்க. அது மட்டும் இல்லாம மீன்கள், சிக்கன் உள்ளிட்ட அசைவ உணவுகளையும் வாங்கி வர்றாங்க. இதுல வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா வழக்கமான விலை நிர்ணயமே வந்து நிர்ணயிக்கப்பட்டு வருதுங்க. எப்பவும் என்ன விலை விற்பனையில இருக்குமோ அதே விலை விற்பனை மட்டுமே தான் விற்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விலைங்கிறது வந்து இல்லை. ஆனா வந்து அசைவ பிரியர்கள் வந்து கூட்டம் கூட்டமா ஒவ்வொரு கடைகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா சுமார் வந்து 40 முதல் 50 நபர்கள் வரை ஒவ்வொரு கடைகள்லயும் இருந்து அதிகாலையில இருந்து வந்து மட்டன் வாங்குறதுக்கு வந்து ஆர்வமா இருந்து வர்றாங்க மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி கார்த்திகேயன். வைகரை.